சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வாசிங்க, வாசிங்க, எல்லாரும் வாசிங்க. தேவ 10ஆம் வசனத்திலிருந்து.
தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த
தேவதூதன் மேய்ப்பர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன்.
உங்களுக்கு அறிவிக்கிறேன். கர்த்தராகிய
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
உங்களுக்கு பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான். அந்த க்ஷணமே பரமசேனையின் திரள் அந்த தூதனுடனே தோன்றி, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி.
இந்த உலகத்திலே எத்தனையோ பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகள் பிறந்தாலும் அவர்களுடைய பிறப்பை நாம் கொண்டாடுகிறது இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட இந்த 2000 வருஷத்தம் ஆகியும் இயேசு என்கிற ஒருவருடைய பிறப்பை மாத்திரம் இந்த உலக மக்கள் கொண்டாடுகிறார்கள். நிறைய பேர் அரசியல்வாதிகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. செத்து போனவனுக்கு பிறந்த நாள். நல்லா கவனிங்க, யாருக்கு பிறந்த நாள்? செத்து போனவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. உயிரோடு இருக்கிறவனுக்கு தான் பிறந்த நாள் கொண்டாட முடியும். அது மாத்திரமல்ல, சில பேர் நடிகர்களுக்கு பிறந்த நாள் வைக்கிறாங்க. இந்த பசங்க, எங்க ஆளு யார் தெரியுமா, எங்க தலை யார் தெரியுமா, தளபதி என்னென்னமோ பேர்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அவன் ஒரு நாள் இவனை வந்து எட்டி கூட பார்க்க மாட்டான். தாய் தப்பன் பிறந்த நாள் கூட தெரியாத பசங்க எவனோ நடிகர்களுக்கெல்லாம் போய் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இந்த உலகத்திலே ஒரு பிறந்த நாள், ஒரே ஒருத்தருடைய பிறந்த நாள் ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அது நல்ல செய்தியை கொண்டு வரும் நாள். அது இயேசுவினுடைய பிறந்த நாள் மட்டும்தான். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நல்ல செய்தியை நான் அறிவிக்கின்றேன். இந்த கர்த்தராகிய கிறிஸ்து என்ன இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். கர்த்தராகிய கிறிஸ்து உங்களுக்காக பிறந்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல செய்தி. காலையில குடுகுடுப்புக்காரன் வருவான், அம்மா உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி. எப்படி இருக்கும் நமக்கு? நல்லா இருக்கும். இந்த உலக மக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல செய்தியை தேவதூதன் கொடுக்கின்றான். என்ன செய்தி? உங்களுக்காகவே கர்த்தர் பிறந்திருக்கிறார்.
இந்த பூமியை படைத்த, இந்த வானத்தை படைத்த, அண்ட சராசரங்களை படைத்த தேவன், மனுஷனை படைத்த தேவன், மனுஷர்களுக்காக அவரே மனுஷனாக பிறந்திருக்கிறார். அவரே கர்த்தாதி கர்த்தரே இன்று மகனாக பூமியிலே பிறந்திருக்கிறார், ஒரு குமாரனாக பிறந்திருக்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதம், எவ்வளவு ஒரு அதிசயம். நல்லா கவனிக்கணும். இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார். அதுதான் பெரிய காரியம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு உங்க வீட்டு பிள்ளை, உங்க வீட்டு பிள்ளை தான். அது நம்ம வீட்டு பிள்ளைன்னு சொல்ல முடியாது. நம்ம அத்தனை பேருக்குமான ஒரே ஒரு பிள்ளை இந்த உலகத்தில் இருப்பார் என்றால் அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நீங்க சந்தோஷமா கொண்டாடுங்க, எல்லாருக்கும் போய் சொல்லுங்க, இயேசு உங்களுக்காக பிறக்கல, இது கிறிஸ்தவர்களுக்காக பிறக்கல, இயேசு இஸ்லாமியர்களுக்காக கடவுள் மனிதனாக பிறந்திருக்கிறார், இந்துக்களுக்காக இயேசு கடவுள் மனிதனாக பிறந்திருக்கிறார், பௌத்த மக்களுக்காக இயேசு கடவுள் மனிதனாக பிறந்திருக்கிறார், எங்க மகாவீரர் கும்பிடும் எங்க சமண மக்களுக்காக இயேசு மனிதனாக பிறந்திருக்கிறார். ஒவ்வொரு மக்களுக்காகவும் எல்லா மக்களுக்காகவும் இயேசு மனிதனாக இந்த மகனாக இந்த பூமியில பிறந்திருக்கிறார். எல்லாருக்குமான செய்தி. ஐயா இயேசு இவர்களுக்காக வந்தார் இல்லைங்க, எல்லாருக்காக வந்தார். எல்லாருக்குமான ரட்சகர், நம்ம அத்தனை பேருக்குமான ஒரு பிள்ளையாக பிறந்திருக்கிறார். இதை கொண்டாடுவோம். இதை செய்தி நாம் ஒவ்வொருவருக்கும் அறிவிப்போம். ஆமென், ஆமென். இயேசு எதற்காக பிறந்தார்? ஒரே ஒரு காரணம், பாவத்தில் நின்று நம்மை மீட்டெடுப்பதற்காக இயேசு பிறந்தார். ஆமென். இந்த மனுக்குலம் முழுவதும் பாவத்திலே அடிமையாகி தேவனுக்கும் மனிதனுக்கும் உறவு இல்லாமல் தேவனை கடவுள் என்று சொல்லி மனிதன் காலில விழுகிற நிலைமையை மாற்றி அப்பா என்று அழைக்கக்கூடிய ஒரு உறவை கொடுப்பதற்காக கடவுளே இங்கு குமாரனாக வந்து உங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து மறுபடியும் போய் தகப்பனாக அமர்ந்தார். இதை கொண்டாடுவோம், அநேகருக்கு சொல்லுவோம். கர்த்தருடைய பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.